அன்புமிக்க நமது தமிழ் மகள் தையல் பயிற்சி மாணவிகளே, இன்று நம்ம வழக்கம் போல் வாரந்தோறும் நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு மணமகிழ் மன்றமாக நம்ம நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு நோட்டு புத்தகம் வந்து நமக்கு உங்களுக்கு வழங்குறதுக்காக இருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து உங்களுக்கு எந்த ஒரு பணத்தொகையும் செலுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குங்கிற காரணத்தை கொண்டு தான் நம்ம வந்து இதற்கு நம்ம வந்து பிறர்கிட்ட வந்து ஒரு டொனேஷனை வாங்கி நாம் செய்ய இருக்கிறோம். இது மட்டுமல்லாத உங்களுக்கு இன்னும் நிறையா உதவிகள்லாம் நிறையா நமக்கு கொடையாளர்கள் மூலமாக நம்ம பெற்றுத்தர இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் ஒரு நல்ல இலக்கை அடையணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான். ஒருத்தர் நம்ம வந்து பணம் காசு நிறையா சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நாம் வந்து ஒரு திருப்தியாக வாழ்கிறோம் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். அதுக்கு மெயினாக வந்து பொருளாதாரம் தான். கையில் காசு இருக்குது இருந்தாலே நமக்கு கொஞ்சம் நிகழ்ச்சி மனம் மனம் சந்தோஷமாக இருக்கும், குடும்பங்களும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அதனாலேயே நம்ம வந்து இது போல் பயிற்சியை நம்ம கொடுத்து நம்மளை சுற்றி உள்ளவங்களை நம்ம மட்டும் சந்தோஷமாக எந்த அளவுக்கு இருக்கிறோமோ நம்மளை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமாக வச்சுருக்கோம். இதுதான் இந்த பயிற்சியை நான் உங்களுக்கு தர்றேன். நல்லா திருப்பி நான் சொல்லணுன்னாக்கா, இப்போ வந்து அரசாங்கத்திலேருந்து நம்ம பெற்று நான் செய்யலை. இது வந்து ஏன் அரசாங்கத்தில் வாங்கி நான் செய்யலை அப்படின்னா, அரசாங்கத்துலேருந்து வாங்கி நம்ம செஞ்சாலும் செஞ்சாலும் அவங்கள்ட்ட அமௌண்ட்டுகள் கிடைக்கும். இப்போ நிறைய இடங்கள் நடத்துகிறாங்க, நிறையா வந்து ஒரு சரியாக நான் சரியான முறையில் நடக்காது. நான் சின்ன சில நேரங்களில் சில சில குறைகளாக இருக்கும். குறைகள்னால் பெரிய குறைகள் என்னன்னாக்கா, நீங்கள் உட்காந்து ஒரு மணி ரெண்டு மணி உட்காந்துட்டு போவீங்க, அது தெரியாது. ஆனால் பத்து மணிக்கு வர மாட்டீங்க, பத்தே கால் பத்தரை பதினொரு மணிக்கு வந்துட்டு இருப்பீங்க. அப்போ அந்த விசிட்டிங் வரவங்கள்ட்ட நான் கை கட்டி நிற்கணும், எனக்கு அது பிடிக்காத வேலை, சரிங்களா? அதனால் வந்து நான் எப்படியுமே தலை நிமிர்ந்து நிற்கணும், தலை வணங்கணும். எப்போ நம்ம தலை வணங்கணும்? நம்மளோட உயர்ந்தவங்க, நம்மளோட வயதில் முதிர்ந்தவங்க, ஒரு பெருமைக்கான விஷயத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? தலை வணங்கணுமே தவிர என்ன பண்ணக்கூடாது, தலை குனியக்கூடாது.
தலை குனியக்கூடாது.
வெட்கத்தால் கஷ்டத்தால் தனியாக போய் புரியக்கூடாது. அப்போ நம்ம சிறப்பாக பல பேரை உருவாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட அதிகாரி வந்து நின்றுட்டு தலை குனியக்கூடாது. நீங்கள் வர்றவங்களும் உங்களை வந்து லேட்டாகிட்டு நினச்சி சார்னு நிற்கக்கூடாது. அதை கெத்தாக வந்துட்டு கெத்தாக போகணும். நம்ம என்றைக்குமே நான் அதை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் நான் இந்த பாடம் படித்து கொடுக்கும்பொழுதும் மாணவர்களை நான் பாடம் படித்து கொடுத்தேன் இல்லையோ, ஒரு ஒரு தைரியத்தை சொல்லி கொடுத்தேன். சமுதாயத்தில் எப்படி நம்ம வந்து எதிர்த்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் தொழில் அப்படி தான். அப்போ ஷார்ட் ஃபிலிம் குறும்படங்கள் எடுக்கும் பொழுதும் மனித மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அவல நிலைகளை, ஒரு வலி வேதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும். சாதாரண பேசுகிறத விட ஒரு நடிப்பு வாயிலாக, ஒரு ஒரு விளையாட்டுத்தனமாக, ஒரு சிரிப்பாக மக்கள் மத்தியில் சேர்க்கணும் தான் இப்போ குறும்பட இயக்குனராக என்னை மாற்றிக்கிட்டு ஒரு பிரின்ஸ்பால்லேருந்து குறும்பட இயக்குனராக நான் பரிணமித்து நான் கொண்டு இருக்கிறேன்.
அதனால் இது வந்து நம்ம வந்து சில பேருக்கு நல்லா காசு கொடுத்து கற்றுக்கிறவங்களும் இருப்பாங்க, முடியாதவங்களும் இருப்பாங்க, முடியாதுன்ட்டு. அப்புறம் சத் இன்னொரு விஷயம் ஏன்னாக்கா நம்ம வந்து பெரிய அளவில் வந்து இவங்ககிட்ட வசதி இருக்கா, இவங்க ஏன் வராங்க, அவங்க பண்ணுறாங்க பார்க்குறது கிடையாது. ஏன்னா நம்ம தரம் பிரித்து மனிதர்களை மக்களை பார்த்தோம்னாக்கா அது ரொம்ப ரொம்ப வெளில சொல்லிக்க முடியாது இருப்பாங்க. தன்மானம்னு இருக்கும், நம்மளை வந்து தனித்து இந்த சமுதாயம் பார்த்துருவாங்கன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவங்கள தனித்து காட்டுறவங்க தான் நம்ம அப்படிலாம் சொல்லல, கலந்து எல்லாருக்கும். இங்கே வந்து எங்களுக்கு ஜாதி மத பேதம் இல்லை அங்கிற மாதிரி இங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எந்த ஒரு பேதமும் கிடையாது. இங்கே மனிதர்களாக எல்லாரும் பார்க்கப்படுகிறது. திறமையாளர்கள் அவங்கவுங்க திறமைக்கு அவங்கள முன்னேறிட்டு போகிறாங்க. நம்ம அடிபட்டு கிடந்தோன்னா சுச்சுங்குவா சொல்லுவாங்க, அள்ளி கொடுக்க யாரும் கிடையாது. அப்போ அவங்கவுங்க ஒரு த தனித்துவமான ஒரு திறமையை கொடுப்போம். இப்போ கவியரசு கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு மீனை வாங்கி கொடுப்பதை விட அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு தூண்டிலை வாங்கி கொடுப்போம், தூண்டிலை கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். ஏன்னாக்கா மீன் ஒரு நாள் சாப்பிட்டு போயிடுங்க, தூண்டில் வந்து நினச்செல்லாம் சாப்பிட்லாம். கூப்பிட்டு உங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்கிறது பெருசு கிடையாது. அதெல்லாம் அந்த உதவியை நான் மாற்று வழியில் என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு தொழில் பயிற்சியாக கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் தொழில் பயிற்சி கொடுப்பது பெரிதல்ல. அந்த தொழில் பயிற்சி எப்படி கொடுக்கணும்? சிரித்த முகத்தோட, இன்முகத்தோட கொடுக்கணும். அவன் நம்ம கொடுக்குறங்கிற அதிகாரப்பட்டு என்ன பண்ணிட்டு இருக்குமா இல்லை சரி அப்படியே நடு நடு அப்படி பயமுறுத்தி ஒருத்தர் உருவாக்கக்கூடாது. இந்த இந்த காலம் உங்களுக்கு மறக்க முடியாத காலமாக இருக்கணும். இந்த வாழ்ந்த காலத்தில் நீங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த இங்கே பயிற்சி பெற்ற காலம், தமிழ் மக்களை த பயிற்சி பெற்ற காலம் வந்து உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இன்பத்தை அந்த அந்த காலம் நமக்கு இன்னொரு நாள் எப்போ வரும்னு இயங்கணும். அப்படி தான் இந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களை அன்போடு இருக்கேன். ஆனால் என்ன ஒரு ஒண்ணே ஒன்று சொல்லிட்டு பழைய முன்னாள் மாணவிகள்கிட்ட, ரொம்ப தங்கமான பிள்ளைங்க, உண்மையிலே மாணவர்கள் மாணவிகள் ரொம்ப தங்கமான பிள்ளைங்க, அவங்ககிட்ட சொல்லுவேன். ஆனால் உங்களாட்டம் வந்து எதிர்காலத்தில் எங்களை பிள்ளைங்க வரப்போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. தையல் பயிற்சி பெற வர பிள்ளைங்க உங்கள் அளவுக்கு நான் வந்து எதிர்பார்க்கறது வந்து சாத்தியமாக என்னென்னு தெரியல. ஆனால் அவங்கள உங்களோட வின் பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய விஷயம் நினச்சேன். சத்தியமாக நீங்கள் உங்களை வின் பண்ணியிருக்கீங்க எல்லா வகையிலும். அன்பாலையும் பாசத்தாலையும் திறமையாலையும் அவங்கள ஒரு படி மேலே போய் நிற்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு நான் கிளாஸ் பண்ணுறது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. அதே போல் போட்டி போடுறதுல வந்து இதில் வந்து யார்ட்டையும் வந்து நான் பொறாமையே பார்க்கல. உள்ளூர்லேருந்து நான் ஒரே ஊரில் நிறைய பேர் வந்தாலும் ஒருத்தர் ஒரு ஆதரவு கரணிட்டு ஒரு பாசம் பிணைப்போடு இருந்து ஊருக்குள்ளே எப்படி இருந்தீங்களோ இல்லையோ, இங்கே வந்த பிறகு உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நான் பார்த்துருக்கேன். உங்கள்கிட்டையும் நிறைய நீங்கள் மாற்றங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒன்று இருந்ததுக்கு இப்போ வந்து வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னாக்கா, காசு காசு பணம் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் குடும்பத்தில் சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும். பிள்ளைங்களா எந்த ஒரு குறளை மட்டும் எப்பொழுதும் ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு குறள் நான் சொல்லித்தரேன், அந்த குறளை மெயினில் வச்சுங்க. ஒன்று, இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய்க்காங்கிற அதிகாரமையோ காய்கறி கனியை வாங்கிட்டு வாயா, காய்கறி போகிறா எப்பா எதை எடுத்து வா, என்னடி பண்ணிக்கிட்டு கிடக்க அப்படின்னா அதிகாரமாக ஏமாடி கொஞ்சம் தண்ணி வேண்டாமா, எங்கே கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, பால் வாங்கிட்டு வாங்க, இப்படி பாசமாக பேசுங்க. அந்த வார்த்தையை கடுன கடின சொற்களை பயன்படுத்தாதீங்க. அப்புறம் இன்னொரு குறள் இருக்கு, சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோன்னா அவங்க திருப்பி நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது, நம்ம தான் ராஜாவாக இருக்கணும் கேள்வி கேட்கக்கூடாது, நம்ம தான் ராணியாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணணும். நம்ம கேள்வி கேட்டால் எதிராளி என்ன பண்ணணும், அப்படியே துவண்டு நிற்கணும். நம்மளுக்கு நீ பண்ணினா நிற்கக்கூடாது. அப்படி ஒரு வார்த்தைகளாக பார்த்தா நம்ம எதிராளியை கேள்வி கேட்கணும்ல, நம்ம குற்றவாளியாக நிற்கக்கூடாதுங்கிறது ஒன்று. அதே சமயம் நம்ம நல்லா பலசாலியாக இருந்தாலும் கூட பிறர் அதுக்காக அவமானப்படுத்தக்கூடாதுங்கிறது ஒன்று. அதெல்லாம் வார்த்தைகளால் நம்ம விட்டு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இன்னும் ரெண்டு வார்த்தையை வந்துட்டு அழுவாமல் அவங்க மனசையும் புண்படுத்த வேணாம், அதெல்லாம் நம்ம மனசை புண்படுத்திக்கலாங்கிற ஒரு தாரக மந்திரங்களாக உங்களை நிலைநிறுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியில் கொண்டு போகணும். இன்றைக்கி வந்து டைம் ஆனாலும் கூட இந்த நோட்டு வழங்கும் நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செஞ்சுக்கிட்டு கொடுத்து சில ரெண்டு மூணு கேள்விகளை ஒரு நிகழ்ச்சி எனக்கு தொடங்க போகிறோம். வாங்க பேசி தீர்ப்போம். நீயா நானா நடத்தினாங்களா அது போல் வாங்க பேசி தீர்ப்போங்கிறத ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்த இருக்கிறோம். அதுக்கு இன்றைக்கி சாம்பிள் நிகழ்ச்சியாக இன்றைக்கி ஒரு ஒரு வா ஒரு த தலைப்புகளை கொஞ்சம் சில வாக்குவாதங்கள் பண்ணி நம்ம வீடியோ பதிவு முடிக்கும். உங்களுக்கு வந்து வீடியோ பதிவில் நிற்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி நின்று இந்த பக்கம் பேசுங்க. இல்லை சார் நான் வீடியோ பதிவில் நிற்க விரும்பலைன்னா நீங்கள் எழுந்திரிச்சு அப்படின்னு பேசுங்க. இல்லை நான் உட்காந்துட்டே பேசணும்னா கூட குரல் கொடுங்க. ஓகே, நம்ம வந்து ஒரு ஒரு பேச்சு நிகழ்ச்சியாக நம்ம கொண்டு போகிறது வந்து வாங்க பேசுகிற தலைப்பு நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டுட்டு சார் முடிச்சுக்கொண்டாலும் முடிச்சுக்கோ. அதுக்கு நான் ஒரு அஞ்சு நாலஞ்சு கேள்வி மட்டும் அப்படியே கடந்து சென்றுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இந்த நோட்டு புத்தகத்தை நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து நோட்டு வந்து ஒரு மூணு வகையான நோட்டு தேவைப்படும். இதில் வந்து ஒரு நோட்டு வந்து நம்ம பாடம் நடத்திட்டு வரேன்னா அந்த நோட்டை வந்து அதை த என்ன நடத்துகிறேன் அது தலைப்பு பேர் போட்டு அதோடைய படத்தை போட்டு அதோட அளவுகள் போட்டு அது வெட்டு முறை தைக்கும் முறை. இதை ஒருத்தர் பார்த்தாலே அவங்க தைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் குறிப்பெழுத கற்றுக்கணும். நீங்களாக தான் எழுதணும். நீங்கள் எழுதுகிற சிறப்பான பதிவுக்கு நான் உங்களுக்கு ப்ரைஸ் தருவேன். என்ன ப்ரைஸ் கொடுப்பேன்?
சாக்லேட்.
என்கிட்ட உள்ள ஏழை. ஆனால் ப்ரைஸுங்கிறது பெரிய விஷயம் தானே. அந்த சாக்லேட் ப்ரைஸாக நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் ப்ரைஸாக வாங்குற மதிப்பு இருக்குல்ல. நம்ம நிற்கிறன்னு பேசுறதுக்கு நான் இத்தனை வார்த்தைகள் பேசியிருக்கேன், ஏதோ ஒரு வார்த்தை தானே கை தட்டுறீங்க.
தானங்கய்யா.
அப்போ அந்த வார்த்தை தானே வென்ற வார்த்தை, மீதி வார்த்தைகள் நின்ற வார்த்தை.
ஆமாங்கய்யா.
அப்படி நீங்கள் சிறப்பாக எழுதணும். ஏன் அப்படின்னா நீங்கள் டீச்சராக மாறணும். நீங்கள் வந்து அப்படியே ஒன்றும் தெரியாத மண்ணு முட்டாட்டா இருந்துட்டு போகாமல் தொழிலை கற்றுக்கணும், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாளைக்கு நீ கடையாக வச்சு தைக்க கற்றுக்கணும், கடையில் மெயின்டைன் பண்ணுற முதலாளியாக நீங்கள் இருக்கணும். ப்ளஸ் கூடுதலாக இன்னொருத்தருக்கு தையல் பயிற்சியை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம விதைகளாக இருக்கணும். அதனால் வந்து அது போல் நீங்கள் அழகாக எழுதணும். கீழே வந்து அடுத்து இன்னொரு நோட்டு உங்களுக்கு தேவை, அது கேள்வி பதில். அந்த கேள்வி பதில் நோட்டு என்னன்னாக்கா எப்படி தையல் பயிற்சி, தையல் வந்து என்னென்ன தேவைகள், தையல் தைக்கிறதுக்கு என்ன தேவை, எப்படி மிஷினை நம்ம பயன்படுத்தணும், எப்படி தைக்கணும் முறைகள், அதுக்கு என்னென்ன தேவைங்கிறது கேள்வி பதிலாக எழுதணும், பரீட்சை எழுதுறது. இந்த முறை ரெண்டு முறை என்னன்னாக்கா பாருங்க, உங்களுக்கு தையல் பயிற்சி கொடுத்துருக்கேன், தொழில் பயிற்சியாக நீங்கள் இன்னொருத்தர் சொல்லிக் கொடுத்த கொடுத்துருக்கேன். ப்ளஸ்ஸு நீங்கள் இதை நல்லா கற்றுக்கிட்டீங்கனாக்கா அதை அப்படியே போய் கவர்மெண்ட்டில் கால் கால்ஃபர் பண்ணுவான் எக்ஸாமுக்கு, ஈஸியாக பாஸ் பண்ணலாம். தையல் கவர்மெண்ட்டுக்கு நான் ஹையர் கிரேடு பாஸ் பண்ணியிருக்கேன், அதே உங்களுக்கு கொடுக்குறேன். நான் பெற்ற இன்பத்தையும் வையகம் பெறணும் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன். நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் அரசு சான்றிதழோட ஒரு இப்போ நான் தர்றது ஒரு ஒரு அரசு பதிவு பெற்ற சான்றிதழ், அது அரசாங்க சான்றிதழ் உங்களுக்கு கிடச்சிடும். நான் அரசாங்க சான்றிதழ் வச்சிருக்கேன், நான் பதிவு பெற்றேன். நீங்களும் என்ன தையல் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான தகுதி பெறுவீங்க.
நீங்கள் தையல் டீச்சர் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம். நீங்கள் பத்து பேர் தட்டினா நீங்கள் வந்து நாளைக்கு இதே போல் வேறு இடத்துல எங்கேயாவது இப்போ ஒரு இன்ஸ்டியூட்டை உருவாக்கி வாடகை வாடகை பிடிச்சிருந்து கவர்மெண்ட் தையல் டீச்சருக்கு நான் கிளாஸ் நடத்துகிறேன்ட்டு நடத்தி இப்படி சாதாரண ஃபீஸே வாங்கலாம். அதுக்கு இருபதாயிரம் பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்குது சர்டிஃபிகேட் அதுக்கு, சரிங்களா? அதுவும் நடத்தலாம். அது உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி தரேன் போதும். ஒரு முப்பதாயிரரூபா ஆகுற செலவை வந்து உங்களுக்கு அதுலேயும் ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் கூடுதலாகவே, சரிங்களா? அது மெயினாக வச்சு இதை சப்போர்ட்டை கொடுப்பாங்க. நான் இதை மெயினாக வச்சு அந்த பெரிய சப்ஜெக்டை எல்லாருக்கும் கொடுத்துட்றேன். அதுக்கு தான் ஒரு நோட்டு, இன்னொரு நோட்டு உங்களுக்கு தேவை. மேடம் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து நம்மளுடைய பயிற்சி மாணவி இருக்கக்கூடிய திருமிகு மதிப்பிற்குரிய பாலாம்பிகை அவர்கள் வந்து இந்த ப இந்த வந்து நோட்டை வழங்குறாங்க. அது அவங்க கணவர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நமக்கு வந்து நம்மளோட சார்பாக நான் கேட்டேன், நம்ம யார்கிட்டயாவது நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இந்த இடத்துல நோட்டு வாங்கி தரணுன்ட்டு இவங்க இவங்க வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி நம்ம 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 இந்த நோட்டை வழங்குவோம் அப்படின்னு சொன்னால அவங்க பர்மிஷனோட அவங்க வ வழங்கி அவங்க இன்றைக்கி வர ஐயா வர முடியல. அவங்க வந்து திருமிகு கே கே கருணாநிதி அவர்கள் சிமிலி இவங்களோட இல்லத்தரசர். அவங்க வந்து நீங்கள் அவங்க கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அவங்க அன்றைக்கி வெளில ஜோடியாக இருக்கிறதால அவங்க சார்பாக நம்மளுடைய தோழமையாக இருக்கக்கூடிய பாலம்பிகா அம்மா அவங்களே உங்களுக்கு இந்த நோட்டை வழங்குவாங்க. உங்களுக்கு வாங்க மேடம். சரி சரி, பாலாம்பிகை மேடம் சார்பாக
லைட்டா பாடுவோம், அப்புறம் போடுவோம்
இந்த இந்த நோட் இதை இதை வந்து நம்மளுடைய மூத்த கலைஞர் ஐயா மதிப்பிற்குரிய குறும்பட குறும்பட நடிகர், காமெடி கவிஞன் என்ற சிறப்பு பட்டத்தை நம்மிடம் பெற்ற குறும்பட நடிகர் வீரசிங்கம் அவர்கள் நம்ம கரங்களாக உங்களுக்கு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொடுங்க, வாங்க, ஒருத்தர் வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே கொடுங்க, வாங்க வாங்க.
வாங்க வா
அப்படி நில்லுங்க. இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க, கூட ஒட்டி நில்லுங்க. ஏன் என்ன தம்பி
போமா,
வழங்குங்க, அப்படியே கட்டுங்க, போங்க, வாங்கம்மா. இந்தாங்க சார்.
சித்ராக்கா, விஜயக்கா கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க.
ஆ அப்படியே வழங்குங்க, அப்படியே வழங்குங்க, வழங்குங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
நீங்க தாமா எந்திரிச்சு வாங்க.
எல்லாம் பேர் எடுத்து கொடுக்கணுமா?
எப்பா இன்னொரு விஷயம், நாளைக்கு திங்கக்கிழமை ஒரு சாரை ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன். அவங்க லோன்லாம் வாங்கி கொடுப்பாரு. அவர் லோன் சம்மந்தம் பேசுவார். உங்களுக்கு லோன் எப்படி வாங்குற ஐடியா கேட்டு வச்சுங்க. கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க. நான் அவன் எழுதிட்டு வரான். அப்படியே கொடுங்க, போங்க மேடம், போங்க.
மார்ஜின் போட்டுருக்கான்.
ஆ பயங்கர மானியத்தை கொடுப்பாங்களா? இந்தாங்க, பாலா மேடத்துக்கு ஒன்று கொடுத்துருங்க உங்க கையில். இங்கே வாங்க, ஆ பாலா மேடத்துக்கு கொடுக்கலாம். அங்கே பாருங்க, போஸ்ட் போட்டு கொடுங்க. ம் பாக்கி வராதவங்க கொடுத்துருமா. ஆ சரி, பரவாயில்ல விடுமா, விடுமா. சரி, எல்லாருக்கும் எல்லா கையிலும் நோட்டு வந்துட்டுல. சரி, இதில் வந்து அழகாக எழுதுங்க. ஒரு நல்லா புரிஞ்சுங்க.
இதில்.
நீங்கள் இதை வந்து மேக்ஸிமம் பென்சிலால் மட்டும் எழுதுங்க.
அங்க போய் கேட்கணும் இல்லனா கேட்கணும் இல்லனா
ஏன்னா கரெக்ஷன் தான் நீங்கள் வந்து திருத்திக்கலாம். இப்படி எழுதக்கூடாதுன்னா நீங்கள் அழகாக எழுதிக்கலாம். ஆனால் தப்பாக போட்டு திருத்தி கொடுக்குறத நீங்கள் அழகாக பென்சிலால் எழுதுங்க. நாட்டு ஆறு பென்சில் வாங்கி பென்சிலா பென்சில்
வேணாம் யூஸ் பண்ண சார்.
அப்புறமா வேணாம், நான் பென்சிலாக எழுதுங்க. பென்சில் அழியே அழியாது உங்களுக்கு. பேனா கூட இங்கு போட்டு வீணாக போயிடும்.
இல்ல, பென்சில் தான் நல்லது.
பென்சில் அழியாது.
தப்பா பண்ணா கூட திருத்திக்கலாம்.
பென்சில் நீங்களாம் அழைச்சாதான்.
பேனாவே யூஸ் பண்ண வேணாமா சார்?
பேனா இங்கே அடைக்காமலே அலைஞ்சு போயிடும். ஆ
பேனாவே யூஸ் பண்ண வேணாமா?
வேணும் இல்லை, நான் கரெக்டாக தான் எழுதுங்க. பேனா எழுதுங்க. உங்களால் கரெக்ட், நீங்களாம் கரெக்டாக எழுதிட்டீங்களா? விட்டு கொடுத்துருங்க, நீங்களாம் பேனா எழுதலாம். இல்லை சப்போஸ் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா பென்சில் எழுதிட்டு வாங்க, நான் கரெக்ஷன் பண்ணுறேன். வேணா அதுக்கப்புறம் எழுதுங்க, கையெழுத்து எழுதுங்க. நல்லா என்ன பேனா எழுதும் சார்னா எழுதுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். ஆனால் எங்கிட்ட குற்றம் காணாமல் இருக்கும், கமா புள்ளி எல்லாம் பார்க்கணும். சரி, ஓகே, சரி, அவ்வளோதானே?